கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமாக அழைக்கப்பட்டிருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் யாவருக்கும் பிதாவாகிய யாவே கடவுளாலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினாலும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக என்ற வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, இந்த நாளிலும் கூட நாம் இந்த பாடத்தின் தலைப்பு என்று நாம் எடுத்துக்கொண்டால், கிறிஸ்துவை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள், அவர் யாருடைய குமாரன், இதை தான் இந்த பாடத்தோட தலைப்பு. அப்போது இந்த தலைப்பை எப்படி நம்ம மையப்படுத்துகிறோன்னா, இந்த மத்தேயு 22ஆம் அதிகாரத்தின் பின்பகுதியும் மத்தேயு 16ஆம் அதிகாரத்தின் மையப்பகுதியும் எடுத்துக்கொள்கிறோம். பரிசேயரிடத்திலே கேட்கிற கேள்வி, அதை தொடர்ந்து சீஷரிடத்திலே கேட்கிற கேள்வி. பரிசேயரிடத்திலே கேட்கிற கேள்வி நாம் ஏற்கனவே முதல் தியானத்திலே நாம் எடுத்துக்கொண்டோம். இங்கு சீஷரிடத்திலே கேட்கும்போது அது ரெண்டு வகையாக அதை நாம் பிரித்து நாம் ஆய்வு செய்கிறவர்களாக இருக்கிறோம். அப்போது இதில் என்ன குறித்து ஜனங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி ஆண்டவர் கேட்கிறார். அதற்கு அவர்கள் சில மறுமொழி கொடுக்கிறார்கள். அந்த மறுமொழியைத்தான் நாம் சென்ற வகுப்பிலே நாம் தியானமாக நாம் எடுத்துக்கொண்டோம். மரித்து போன யோவான் ஸ்நானகனாக இருக்கலாம் என்று ஐயம் கொள்ளுகிறார்கள். எலியா முந்தி வர வேண்டும் என்று வேதப்பாரகர் சொல்லுகிற பிரகாரமாக ஒருவேளை ஒரு எலியாவாக இருக்கலாம், அல்லது மோசே என்னை போல் ஒரு தீர்க்கதரிசி உங்கள் மத்தியிலே வரப்பண்ணுவேன் என்று சொல்லி இருப்பதினால் அவர் வாக்குக்கு செவி கொடுக்க வேண்டும் என்று பேசுவதால், யாவே கடவுளும் அதை வார்த்தையை முன்மொழிவதால், இது ஒருவேளை பூர்வகாலத்து தீர்க்கதரிசிகள் ஒருவர் தான் தோன்றி இருக்கிறார் என்று ஒரு ஐயப்பாடு அவர்களுக்குள் வந்ததாக அந்த இடத்துல பார்க்கிறோம். அப்போ எலியா மாதிரி ஒருவர் வந்தார், அது யோவான் ஸ்நானன் என்று நாம் கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். அது பழைய பாடங்கள் வழியாக நாம் அதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். மோசே மாதிரி வந்த தீர்க்கதரிசி, பூர்வகாலத்து தீர்க்கதரிசி, அது இயேசு கிறிஸ்து தான் என்பதை அதையும் நாம் மையமாக நாம் பார்த்திருக்கிறோம். அது வேறு பாடங்களிலும் நாம் என்ன பண்ணியிருக்கிறோம், அதை நாம் தியானமாக நாம் எடுத்திருக்கிறோம் பிரியமானவர்களே. அப்போது அதனால தான் யோவான் ஸ்நானகன் ஞானஸ்நானம் கொடுத்து கொண்டிருக்கும்போது அவரிடத்திலே பரிசேயர் கேட்கிற கேள்வி அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா, அதில் பார்க்கும்போது நீ கிறிஸ்துவும் இல்லை, எலியாவும் இல்லை, தீர்க்கதரிசியும் கிடையாது, அப்போ ஏன் ஞானஸ்நானம் கொடுக்குறீங்க அப்படின்னு தான் என்ன பண்ணுறாங்க அவங்க அந்த இடத்துல கேட்குறாங்க. அப்போ எலியா வருவார் என்ற நம்பிக்கையும் கிறிஸ்து வருவார் என்ற நம்பிக்கையும் அல்லது தீர்க்கதரிசிகள் ஒருவர் வருவார் என்ற நம்பிக்கையும், இஸ்லாமிய எடுத்துட்டா அது நபிகள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இயேசு கிறிஸ்துவையும் நபிகள் அப்படின்னு தான், தீர்க்கதரிசி என்றுதான் அவர்கள் அழைக்கிறார்கள் என்பதையும் பார்க்குறோம். அப்போ அதனால தான் இந்த வார்த்தையை வந்து அவங்க வந்து வைக்கிறாங்க. இப்படி இதான் அந்த என்ன பண்ணுறாங்க, அந்த எதிர்பார்க்குதல் வந்து ஜனங்களிடத்தில் உண்டு, பரிசேயரிடத்தில் உண்டு, சீஷர்களிடத்திலும் உண்டு. அப்போ யாரெல்லாம் இந்த தல்மூது என்று அழைக்கப்படுகிற வேத நூலை அவர்கள் மையமாக வாசித்து புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு இருக்கிறார்களோ, வேதபாரகர் சொல்லுகிறதை வார்த்தையாக கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ, இவங்க எல்லாத்துக்குமே வந்து இயேசு வருவார் என்ற ஒரு நம்பிக்கை, மெசியா வருவார் என்ற ஒரு நம்பிக்கை அதை மிக முக்கியமாக காணப்படுகிறது. மோசே வருவார், நியாயம் தீர்க்க வருவார் என்ற நம்பிக்கையும் அவரிடத்திலே காணப்படுகிறது. இன்னைக்கு சபை மக்களிலும் பரவலாக எலியாவும் மோசேயும் வருவார் என்ற நம்பிக்கை இருக்கிறது என்பதையும் நம்ம அந்த இடத்துல வந்து நாம் ஊர்ஜிதம் செய்கிறவர்களாக இருக்கோம். அப்படி நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறத என்ன பண்ணுறோம், நாம் வந்து புரிந்து கொள்கிறவர்களாக இருக்கிறோம். நம்ம யூத ஜனங்களாகட்டும் கிறிஸ்தவ ஜனங்களாகட்டும் இவர்கள் அனைவருமாக மெஸ்ஸியா வருவார் என்ற நம்பிக்கை, யூத ஜனங்கள் வரவே இல்லை வரப்போகிறார் என்ற நம்பிக்கை, கிறிஸ்தவ ஜனங்கள் வந்தார் வரப்போகிறார் என்ற நம்பிக்கை, வந்துவிட்டார் வந்தார் வந்துவிட்டார் என்ற நம்பிக்கை, இப்படி மூன்று விதமான நம்பிக்கைகள் வந்து அந்த யூத ஜனங்களிடத்திலும் யூதர் அல்லாத கிறிஸ்தவ மக்களிடத்திலும் கிறிஸ்தவர் அல்லாத கிறிஸ்துவை தான் கிறிஸ்துவாக நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம், மணவாட்டியாக நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய வகுப்பாரிடத்திலும் இப்படிப்பட்ட மூன்று விதமான நம்பிக்கைகள் காணப்படுகிறது என்று நாம் வந்து அந்த இடத்துல நம்ம சொல்லலாம். அப்போது அதுதான் முதல் பகுதி. இந்த முதல் பகுதி. இதில் ரெண்டாவது பகுதி நம்ம எடுத்துட்டோம்னா, சரி நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அதுக்கு அவர் மறுமொழியை சொல்லலை, நீங்கள் என்ன சொல்கிறீங்க என்று என்ன பண்ணுறாரு அதில் கேட்குறார். மத்தேயு 16ஆம் அதிகாரம் 13, 14 வந்து நம்ம பார்த்துட்டோம், கம்ப்ளீட் பண்ணிட்டோம், முதல் தியானத்தில் எடுத்துட்டோம். இப்போது இந்த மத்தேயு 16ஆம் அதிகாரத்தில் வந்து 15, 16 அப்புறம் 17, இந்த மூணு தான் வந்து என்ன பண்ணுறோம் நம்ம எடுத்துக்கிறோம். அவ்வளோதான். இதுதான் வந்து அந்த பாடம் அமைந்திருக்கு என்பதாக பார்க்குறோம். இந்த பாடத்தோட மையம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா தேவகுமாரன். நம்மளுடைய நம்பிக்கை என்னது? இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் அப்படிதான் நம்பிக்கை. இந்த நம்பிக்கை வந்து யூத ஜனங்களிடத்தில் இல்லை, இஸ்லாமியரிடத்திலே இல்லை, பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட தீர்க்கதரிசிகளிடத்திலும் அதிகமாக இது காணப்படவில்லை என்பதாக அந்த இடத்துல பார்க்குறோம். அதனால தான் யூத ஜனங்களுக்குள்ள அந்த நம்பிக்கை இல்லை என்பதாக வந்து நம்ம பார்க்குறோம். சொல்லியிருக்கிறாரு, அது முழுசாக அவங்க வந்து தெரியல, அவங்களுக்குனால புரிஞ்சுக்க முடியல. இயேசு கிறிஸ்து வந்ததுக்கு அப்புறம்தான் வந்து இது வந்து ரூபிக்கப்பட்டது என்பதாக அதை வந்து நம்ம பார்க்குறோம். அதுவும் வந்து அந்த கூட இருக்கக்கூடிய ஒரு சிலர் தான் அதை வந்து ஏற்றுக்கிட்டாங்களே தவிர மற்றவங்க அந்த காலகட்டத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் பரவலாக இந்த இவர் தேவகுமார் என்ற செய்தி வந்து அங்கே மக்கள் மத்தியிலே வந்து பரவியது என்பதுதான் உண்மை. அதுபோல தான் இன்றைய நாட்களிலும் இது பரவி இருக்கக்கூடிய உண்மை என்பதாக பார்க்குறோம். ஆனால் அதே சமயம் இவர் தான் அவருங்கிற கொள்கை அதிகமாக காணப்படுகிறது என்பதையும் நாம் மறுக்க இயலாது என்பதாக நம்ம பார்க்குறோம். படிக்கலாம். 16, 16, 17, 15, 16.
அப்பொழுது அவர், நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள் என்று கேட்டார்.
அப்ப ஜீசஸ் கேட்கிறாரு, அப்பொழுது நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள் என்று அங்கு அவர்களிடத்திலே இயேசு கிறிஸ்து கேட்பதை நாம் வந்து என்ன பண்றோம், அந்த இடத்துல வந்து நம்ம பார்க்குறோம்.
நீங்கள்
நீங்க எனக்கு என்ன சொல்றீங்க அப்படின்னு வந்து கேட்கிறாரு. நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள் என்று அங்கு கேட்டார்.
என்று கேட்டார். பேதுரு பிரதியுத்தரமாக, நீர் கிறிஸ்து என்றார்.
அப்போ நீங்க என்ன யாருன்னு சொல்றீங்க அப்படின்னு சொன்னோடனே அவர் என்ன சொல்றாரு பாருங்க, நீர் கிறிஸ்து அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அவர் சொல்லுவதை அந்த இடத்துல வந்து நம்ம நீ கிறிஸ்து அப்படின்னு வந்து சொல்றார். இது லூக்கா எழுதிய நற்செய்தி நூல் 9ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் எப்படி சொல்றாரு பாருங்க. நீர் கிறிஸ்து அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாவது,
அப்பொழுது அவர், நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள் என்று கேட்டார்.
நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர் என்று கேட்கிறார்.
பேதுரு பிரதியுத்தரமாக, நீர் தேவனுடைய கிறிஸ்து என்றார்.
நீ கிறிஸ்து அப்படின்னு மத்த மார்க் எழுதுறாரு. இவர் லூக்கா எழுதும்போது நீ தேவனுடைய கிறிஸ்துங்கிறார். அப்போ கடவுளால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்பதுதான் கிறிஸ்துன்னு அபிஷேகம் பண்ணப்பட்டவர் தானே. நீர் கடவுளால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்ற பொருள் அந்த இடத்துல அங்கு காணப்படுகிறது என்பதா பார்க்கிறோம். இது ரெண்டுத்துக்கும் மையமா வந்து இந்த மத்தேயு எழுதின சின்னம் நம்ம வந்து மையமா எடுத்துக்கிறோம் இல்லையா? அந்த மைய தியானத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா அங்கதான் விவரம். அதனாலதான் நம்ம எப்பவுமே வந்து இந்த நற்செய்தி நூல்களை நம்ம எடுத்துக்கொண்டால் இந்த நற்செய்தி நூல்களில் 4 சுவிசேஷ நூல்களும் என்ன சொல்லுகிறது, அது எப்படி மாறுபட்ட காரியங்களை ஒன்றிணைத்து பேசுகிறது அப்படின்னு என்ன பண்றோம், அதையெல்லாம் எடுத்து நம்ம கோர்வை பண்ணணும். கிறிஸ்து, தேவனுடைய கிறிஸ்து, ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து. எக்ஸ்பிளனேஷன் எப்படி வருது பார்த்தீங்களா? இதுதான் அந்த எக்ஸ்பிளனேஷன். அந்த இடத்துல வந்து நம்ம கரெக்டாக வந்து நம்ம வந்து கொண்டு வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம், எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து நாம் சொல்லுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். இது அதுதான் கரெக்டு, இதுதான் கரெக்டு நல்லா நம்ம பேச முடியாது. அப்படி ஒருங்கிணைத்து நாம் பேசுகிறவர்களாக, அதை சொல்லுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத தான் என்ன பண்ணுறாரு அந்த இடத்துல நமக்கு மையப்படுத்தி காட்டுகிறார் என்பதை பார்க்கிறோம். படிங்க 16, 17 மத்தேயுல படிக்கவும். 16, 16.
சீமோன் பேதுரு பிரதியுத்தரமாக,
அதுக்கு வேற யாரும் சொல்லலை. யார் சொல்றாரு? சீமோன் பேதுரு தான் சொல்றாரு. சீமோன் பேதுரு அதற்கு பிரதியுத்தரமாக
நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றார்.
அப்போ 4 வார்த்தை அந்த இடத்துல வந்து பயன்படுத்துறாரு. முதல்ல சொன்னது ஒரு வார்த்தை, ரெண்டாவது சொன்னது 2 வார்த்தை, மூணாவது சொன்னது 3 வார்த்தை அல்லது நாலாவது வார்த்தை சேர்த்தி நம்ம சொல்றோம். அந்த இடத்துல வந்து நாம் பேசுகிறவர்களாக இருக்கிறோம். ஜீவனுள்ள தேவன், ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து. சும்மா சொல்லலை, சும்மா கிறிஸ்து இவர் சும்மா அபிஷேகம் பண்ணப்பட்டவர்னு சொல்லலை. அபிஷேகம் பண்ணப்பட்டவர்னாவே அபிஷேகம் பண்ணுகிறவர் ஒருவர் இருக்க வேண்டும், அப்படிதானே? அந்த அபிஷேகம் பண்ணுகிறவர் யார் என்று கேட்டால் அவர் வாழும் கடவுள் அப்படிங்கிறத தான் என்ன பண்றாரு அந்த இடத்துல வந்து பேசுகிறார். அவர் யாரும் இல்லை, அவர் வாழும் கடவுள். அப்போ வாழும் கடவுள் என்று அழைக்கப்படுகிற ஒருவருடைய குமாரன் தான் இவர் அப்படிங்கிறத என்ன பண்றாரு அந்த இடத்துல வந்து நம்மோடு கூட பேசுகிறார். Christ the son of the living God அப்படின்னு வந்து சொல்றார். இவர் கிரைஸ்ட், இவர் தான் கிறிஸ்து, அபிஷேகம் பண்ணப்பட்டார். யாரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் அப்படின்னா குமாரனால், குமாரன் பிதாவினால் அபிஷேகம் பண்ணப்பட்ட குமாரனாக அவர் இருக்கிறார் அப்படிங்கிறத தான் என்ன பண்ண அந்த இடத்துல மையப்படுத்தி, அப்போ வாழும் கடவுளுடைய குமாரன் அவர்தான் இந்த அபிஷேகம் பண்ணப்பட்டவர் அப்படிங்கிறத என்ன பண்றாரு அந்த இடத்துல அவர் பேதுரு சொல்லிட்டார். பேதுரு சொன்ன உடனே இது சரியா இல்லையா அப்படிங்கிற கன்ஃபர்மேஷன் யார் கொடுக்கணும்?
ஜீசஸ்.
ஜீசஸ் தான் கொடுக்கணும். அதையும் அவர் கொடுத்துறாரு அடுத்த வசனத்துல.
இயேசு அவரை நோக்கி,
இயேசு பேதுருவை நோக்கி,
யோனாவின் குமாரனாகிய சீமோனே,
தேவகுமாரன் பேதுருவிடம் பேசுகிறார், யோனாவின் குமாரனாகிய சீமோனே. அவர் அடையாளம் கொண்டு வர்றார் அந்த இடத்துல இல்லையா? தேவகுமாரன் பேதுருவிடம் யோனாவின் குமாரனாகிய சீமோனே நீ பாக்கியவான்.
மாம்சமும் இரத்தமும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை,
பாக்கியவான், மாம்சமும் இரத்தமும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை.
பரலோகத்தில் இருக்கிற என் பிதா இதை உனக்கு வெளிப்படுத்தினார்.
பாத்தீங்களா? ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துவும் போது அவர் அதை ஆமோதிக்கிறார். பரலோகத்திருக்கிற என்னுடைய பிதா இதை உனக்கு வெளிப்படுத்தினார்ங்கிறார். அப்ப ரெண்டும் பேரலா அந்த இடத்துல.
அப்ப பரலோகத்திருக்கிற ஜீவனுள்ள தேவன் ஆகிய கிறிஸ்துவுடைய தந்தையாகிய அந்த வாழும் கடவுள் இந்த ஒரு அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை அவர் தான் சொல்லியிருக்கிறாருன்னு சொல்றார். அப்படின்னா நம்ம சிந்தனையில் வரக்கூடிய நிகழ்வுகள் அனைத்தும் அது கடவுளால் அனுப்பப்படுகிறவைகளாக காணப்பட வேண்டும்ங்கிறத தான் நம்ம சர்டிஃபை பண்ணணும் அந்த இடத்துல. இது சரியான வார்த்தை, இது சரியான தீர்ப்பு, இது சரியான மொழிபெயர்ப்பு, இது சரியான நிகழ்வு, இவர்கள் சாதாரண மக்கள் அல்ல, இவர்கள் சரியான மக்கள் என்று சொல்லப்படுகிற அளவுக்கு அந்த வாழ்க்கை தரமும் இன்றியமையாததாக இருக்க வேண்டும்ங்கிறத தான் அந்த இடத்துல மையப்படுத்துகிறார் என்பதாக பார்க்கிறோம். இப்போ ஜீசஸ் போல ஃபாலோ பண்றாங்க. யோவானுடைய சீஷர்கள் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறார்கள். இயேசு கிறிஸ்துவை பின்பற்றும் போது அவர்கள் அதை கண்டுபிடிக்கிறார்கள். படிக்கலாம். யோவான் 1ஆம் அதிகாரம் 41ஆம் வசனம். யோவான் 1ஆம் அதிகாரம் 41ஆம் வசனம்.
அவர் முதலாவது தன் சகோதரனாகிய சீமோனை கண்டு
அவர் முதலாவது தனது சகோதரன் அந்திரேயா முதலாவது தன் சகோதரனாகிய சீமோன் பேதுருவை கண்டு
மேசியாவை கண்டோம் என்று சொன்னார்.
மேசியாவை கண்டோம் என்று சொன்னார். மெசியாவை கண்டோம். ஈப்ரூல எபிரேய பாஷையில மெசியா.
மேசியா என்பதற்கு கிறிஸ்து என்று அர்த்தமாம்.
மெசியா என்ற எபிரேய சொல்லிற்கு கிறிஸ்து என்பது கிரேக்க சொல்லாக காணப்படுகிறது. அதே போல புதிய ஏற்பாடு கிரேக்கத்தில் எழுதப்பட்டதுனால மெசியாவை கண்டோம்னு சொல்றாரு. மெசியா என்பதற்கு கிறிஸ்து என்று அர்த்தமாம். அப்ப கிறிஸ்துன்னு சொன்னாலும் ஒண்ணுதான், மெசியான்னு சொன்னாலும் ஒண்ணுதான், லாங்குவேஜ் தான் வேற. அபிஷேகம் பண்ணப்பட்டவர் சொன்னாலும் ஒண்ணுதான், த அனாயிண்டட் ஒன்னு சொன்னாலும் ஒண்ணுதான், லாங்குவேஜ் வேற. அதான் சொல்றாரு அவரு. அதுலேயே 4ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்துல பாருங்க, சமாரியா ஸ்திரீயின் மூலமாக இந்த காரியம் நமக்கு வெளிப்படுத்துகிறார்.
அந்த ஸ்திரீ அவரை நோக்கி, கிறிஸ்து என்னப்படுகிற மேசியா வருகிறார் என்று அறிவேன்.
சமாரியா ஸ்திரீ ஜீசஸ் பேசிட்டு இருக்காங்க இல்லையா? அப்ப அந்த மாதிரி கண்டுபிடிச்சிடுறாங்க. அவர் என்ன சொல்றாங்க பாருங்க, கிறிஸ்து எனப்பட்ட மெசியா வருவார். கிறிஸ்துங்கிறது கிரேக்கர் வார்த்தை. மெசியா, கிறிஸ்து எனப்பட்ட மெசியா வருவார். அப்ப எது பிரதானமான சொல்? மெசியா என்பதுதான் பிரதானமான சொல் இல்லையா? மெசியா என்பதுதான் பிரதானமான சொல். அவர் மெசியாவை கண்டோம்னு தான் சொல்றாரு அந்திரேயா. கிறிஸ்து எனப்பட்ட மெசியா வருவார் என்று சமாரியா ஸ்திரீ சொல்லுகிறார். அவர் வருவார், வரும்போது எங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுப்பார் அப்படின்னு என்ன பண்றாங்க அந்த அப்படின்னா கிறிஸ்து என்பது மெசியாவைத்தான் குறிக்கிறது அப்படின்னு என்ன பண்றோம் அந்த இடத்துல நாம் புரிந்து கொள்கிறவர்களாக இருக்கிறோம். சரி, இந்த வசனத்தை இதே மாதிரி என்ன பண்றாரு, கிறிஸ்து அப்புறம் வருவார்னு சொல்றார் இல்லையா? கிறிஸ்து வந்துட்டாருங்கிறத அந்த அம்மாவுக்கு தெரியல, ஆனால் சொல்றாங்க. அப்படின்னா மார்த்தாள் மரியாள் என்ற ரெண்டு சகோதரிகள் இருக்கிறார்கள். நமக்கு தெரிஞ்சு யாருங்க பேர் பெற்றவர்? நமக்கு தெரிஞ்சு யார் பேர் பெற்றவர்? பேர் பெற்றவர் யார் அந்த இடத்துல?
மரியாள்.
மரியாள். மார்த்தாளை மார்த்தாள், நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்படுகிறாய், உன் மரியாளோ தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லும் போது அங்கு மார்த்தாள் சிறந்தவளா மரியாள் சிறந்தவளா என்று நாம் பேசுவோம் என்று சொன்னால் மரியாள் தான் சிறந்தவள் என்று நாம் சொல்லுவதற்கு வாய்ப்புண்டு என்பதை பார்க்கணும். ஆனால் அவங்க வந்து கிறிஸ்துவை பற்றி என்ன வெளிப்படுத்தினாங்கிறது நமக்கு தெரியல. நம்ம வேணா படித்து பார்த்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் மார்த்தாள் என்ன சொல்லுகிறார் பாருங்கள். லாசரு மரித்து போன பின்பு அந்த மார்த்தாளுடைய விசுவாசத்தை இந்த இடத்துல நான் பார்க்க, பின்னாடி அந்த அம்மா சொல்ல 4 நாளாச்சு நாருங்கிறாங்க, வராதுங்கிறாங்க. உயிர்த்தெழுதலை பற்றி அவங்களுக்கு தெரியல. ஆனால் வந்தவர் யாருன்னு அவங்களுக்கு நல்லா தெரியுது. படிங்க 11ஆம் அதிகாரம், யோவான் 11ஆம் அதிகாரம் 25 முதல் 27. யோவான் 11ஆம் அதிகாரம் 25 முதல் 27.
இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன்.
இயேசு அவளை நோக்கி, மார்த்தாளை நோக்கி என்ன சொல்லுகிறார்? நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன்.
என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான்.
என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். என்னை விசுவாசிச்சானா செத்து போனாலும் உயிரோட வந்துருவாங்கிறாரு. அப்ப என்ன விசுவாசிக்கிறது? இயேசு கிறிஸ்து பத்தி விசுவாசம், இயேசு மேல விசுவாசம். நான் ரொம்ப விசுவாசமா இருக்கிறேன். அவர் சிந்திய சிலுவையில் சிந்த ரத்தம் எனக்காக சிந்தப்பட்டு ரொம்ப விசுவாசமா இருக்கு. கரெக்டு தான், தப்பு இல்லை. என்னை விசுவாசிகள் மரித்தாலும் பிழைப்பானும் போது இயேசு எனக்காக ஜீவன் கொட்டார் என்பது தானே அந்த இடத்துல வரணும். அப்ப அதுக்கு என்ன மறுமொழி வருது பாருங்க.
உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவர் எவரும் என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பார்.
இன்னொரு கதையும் சொல்றாரு, உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவன் என்னைக்குமே சாவு இல்லைங்கிறார். அது நமக்கு தெரியாது, காக்கப்படுகிற கூட்டத்தை பற்றி தான் பேசுறாருங்கிறத நம்ம பின்னாடி நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்போ அந்த அம்மாவுக்கு தெரிஞ்ச நம்ம தெரியாது, மற்றவங்களுக்கு தெரியுமா நம்ம தெரியாது, நம்ம அதை புரிஞ்சுக்கிறோம். உயிரோடு தானே விசுவாசி, மற்ற எல்லாமே உயிரோடு தானே விசுவாசிக்க முடியும், செத்து போய் விசுவாசிக்க முடியும். விசுவாசித்து மரித்து போனவர்கள் பிழைப்பார்கள். ஆனால் உயிரோடு இருந்து விசுவாசித்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கு சாவில்லை என்று சொல்லும்போது அந்த சாகாமல் மூன்றாம் உலகம் எப்படி நோவாவின் அவன் குடும்பத்தாரும் சாவாமல் இரண்டாம் உலகத்திற்குள் வந்தார்களோ அதுபோல இந்த காக்கப்படும் கூட்டத்தார் மீன்களைப் போல, முதல் உலக மீன்களைப் போல அவர்கள் சாவாமல் மறு உலகத்திற்குள்ளாக செல்லக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களாக, மூன்றாம் உலகத்திற்குள்ளாக போகக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களாக கடைசி காலத்து சபை இருக்கும் அப்படிங்கிறத தான் என்ன பண்ணுறோம் அந்த இடத்துல நம்ம மையப்படுத்தி வேறு தியானங்களில் நாம் வந்து கற்றுக்கொண்டவர்களாக இருக்கிறோம். அப்படி சொன்ன உடனே மார்த்தாள் என்ன சொல்றார் பாருங்க.
அதற்கு அவள், ஆம் ஆண்டவரே, நீர் உலகத்தில் வருகிறவரான தேவகுமாரனாகிய கிறிஸ்து,
ஆம் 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 ஆண்டவரே, நான் என்ன விசுவாசிக்கிறேன் தெரியுமா? நீர் உலகத்தில் வருகிறவராகிய தேவகுமாரனாகிய கிறிஸ்துவை விசுவாசிக்கிறேன்.
தேவகுமாரனாகிய கிறிஸ்து என்று நான் விசுவாசிக்கிறேன் என்றார்.
இதாங்க விசுவாசம். நீ விசுவாசித்தால் தடை இல்லை. எத்தியோப்பிய மந்திரிக்கு சொல்றார். என்ன விசுவாசித்தால்? நம்ம படித்தோம், இதே முந்தின பாடங்களில் படித்தோம். இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்க தண்ணியில முக்கினாரு, கொஞ்சம் போயிட்டாரு. நம்முடைய விசுவாசம் அதுதான். இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்க வேண்டும். நீர் உலகத்தில் வருகிறவரான தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துன்னு விசுவாசிக்கிறேன். இதே தான் மத்தேயு 16:14 நம்ம படித்தோம். ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து. இந்த விசுவாசம் நமக்குள்ளாக இருக்கிறது. அப்ப யோனாவின் குமாரனாமே சீமோனை நீ பாக்கியவான், மாம்சமும் ரத்தம் இதை வெளிப்படுத்தவில்லை, பரலோகத்திற்கிற பிதா வெளிப்படுத்துறான்னு பேதுருக்கு சொன்னாரு. மார்த்தாளுக்கும் அதே வார்த்தை தான். மார்த்தாளுக்கு அதே வார்த்தை தான். மார்த்தாளே மார்த்தாளே, இது பரலோகத்துக்கிற பிதா உனக்கு வெளிப்படுத்தினார், மாம்சமும் ரத்தம் உனக்கு இதை வெளிப்படுத்தவில்லை அப்படின்னு சொல்லியிருப்பார். நமக்கு தெரியாது நமக்கு. ஏன்னா அவர் சொன்னார் இல்லையா, நீர் உலகத்தில் வருகிறவன தேவகுமாரனாய் கிறிஸ்து. அப்படி செகண்ட் கம்மிங் பற்றி அந்த அம்மா பேசுகிறாங்க இல்லையா? அவர் மரணமே அடையில்லை, அதுக்குள்ள உலகத்தில் வருகிறவரான தேவகுமாரனாகிய கிறிஸ்து அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அங்கு அவர்கள் அறிந்தவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை தான் என்ன பண்ணுறோம் அந்த இடத்துல நாம் மையப்படுத்தி பார்க்கிறவர்களாக இருக்கிறோம் பிரியமானவர்களே. அப்படின்னா இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் அப்படிங்கிற விசுவாசம் யார் மூலமாக வருகிறதுன்னு பார்த்தோம்னா அது கடவுள் மூலமாகத்தான் வருகிறதுங்கிறது மையப்படுத்தும். யார் சொன்னாலும் புரியாது, அவரே வெளிப்படுத்தணும். அவர் வெளிப்படுத்தினாதான் அது புரியும். சங்கீதம் 2:7. சங்கீதம் 2:7.
தீர்மானத்தின் விவரம் சொல்லுவேன்.
சங்கீதக்காரன் தெரிஞ்சிருக்காரு பாருங்க, என்ன சொல்ல பாருங்க, தீர்மானத்தின் விவரம் சொல்லுவேன்.
கர்த்தர் என்னை நோக்கி,
கர்த்தர் என்னை நோக்கி, அவர் மூலமா பேசுறார், தாவீது மூலமா. கர்த்தர் என்னை நோக்கி, யாவே கடவுள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நோக்கி சொல்லுவதாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
நீர் என்னுடைய குமாரன்,
நீர் என்னுடைய குமாரன்,
இன்று நான் உம்மை ஜனிப்பித்தேன்.
இன்று நான் உன்னை ஜனிப்பித்தேன். தாவீதை பத்தி பேசல, சொல்லலாம் தாவீதை பத்தி.
தாவீது அன்னைக்கு தான் சொல்றார், அன்னைக்கு தான் தாவீது பிறந்தான். அவர் பிறந்துட்டாரு முன்னாடியே. இன்று நான் உன்னை ஜனிப்பித்தேன், தீர்மானத்தின் விவரம் சொல்லுவேன், நீர் என்னுடைய குமாரன், இன்று உன்னை சொன்ன. அப்படின்னா குமாரன் என்று சொன்னால் எப்படிப்பட்ட குமாரன் என்பதை அவரே விளக்குகிறார். இயேசு ஞானஸ்நானம் பெற்று கரையேறும் போது மத்தேயு 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் அவரே விளக்குகிறார். இது தீர்க்க தரிசனம், தீர்க்க தரிசனம் நிறைவேறுதல். அங்க ஓபன் ஸ்டார், இங்கே க்ளோஸ்டு ஸ்டார். மத்தேயு 3:17.
3. அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி,
இப்ப இயேசு ஞானஸ்நானம் பெற்று கரையேறும்போது வானத்தில் ஒரு சத்தம் உண்டாகிறது.
இவர் என்னுடைய நேசகுமாரன்,
இவர் என் நேச பிதாவை யாரும் கண்டதில்லை, அவர் சத்தத்தை ஆகிலும் கேட்டதில்லைன்னா யாரோ ஏஞ்சல்ஸுக்கு அதிகாரம் கொடுத்து அவர் பேச வைக்கிறாரு. யோவான் கேட்கிறார் அதைய, இவர் என் நேசகுமாரன். சாதா நீர் என்னுடைய குமாரன். மற்றவங்கள்ட்ட சொல்லும் போது மை நேசகுமாரன், அவர்கிட்ட சொல்லும்போது என்னுடைய குமாரன், நீர் என்னுடைய குமாரன். மற்றவன்கிட்ட சொல்லும்போது இவருடைய நேசகுமாரன், my beloved Sun. அவரு அப்படி சொல்றாரு. அவர் இவர் நேசகுமாரன், இவர் பிரியமாய் இருக்கிறேன். படிங்க.
இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று உரைத்தது.
இவர் பிரியமாய் இருக்கேன் என்று உரைத்தது. இந்த வார்த்தையும் தீர்க்கதரிசனம் நிறைவேறுதல் என்று தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 1-2 வசனங்கள். ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 1-2 வசனங்கள்.
இந்த காரியங்கள் நடந்த
இவர் பலி கொடுக்க போயிட்டு இருக்காரு பார்த்தீங்களா ஆபிரகாமு. அப்ப போகும்போது வரக்கூடிய வார்த்தை
தேவன் ஆபிரகாமை சோதித்தார். எப்படியெனில் அவர் அவனை நோக்கி ஆபிரகாமே என்றார். அவர் இதோ அடியேன் என்றார். அப்பொழுது
இவர்கிட்ட சொல்லும் போது அடியேன்கிறாரு. அவங்க மகன் வந்து அப்பனே அப்படின்னு தகப்பனேன்னு சொல்லும் போது இருக்கிறேன்கிறார். மகன் கேட்கும் போது இருக்கிறேன் என்று சொல்கிறார் பிதா. இருக்கிறவராக இருப்பவர், இருக்கிறேன் என்பவர். அவர் கூப்பிடும்போது அடியேன் இருக்கிறேன், அடியேன் என்று சொல்லுகிறார். அப்ப என்ன நடக்குது, என்ன சொல்றார் பாருங்க.
அவர் உன் புத்திரனும்
உன் புத்திரன், பிரச்சனை இல்லை, ஈசாக்கு அவருடைய புத்திரன் தான். புத்திரனும்
உன் ஏகசுதனும்
ஏகசுதன் சொல்ல முடியாதுங்க அவரு. ஒருவேளை சுதந்திரவாளின் பின்னாடி சொல்லலாமே தவிர உன்னோட ஒரே பையன், ஏன்னா முன்னாடி ஒரு பையன் இருக்கிறானே இல்லையா? அப்படின்னா ஏகசுதன் என்று ஏன் சொல்லுகிறார் அப்படின்னா அடுத்த வார்த்தையில புரியுது.
உன் நேசகுமாரனுமாகிய ஈசாக்கை
நேசகுமாரனுமாகி ஈசாக்கு, இவர் என் நேசகுமாரன்,
இவரில் பிரியமாயிருக்கிறேன்.
இவர் என் நேசகுமாரன், இவரில் பிரியமா இருக்கிறேன்.
உன் புத்திரன், உன் ஏகசுதன், உன் நேசகுமாரனுமாகிய ஈசாக்க நான் சொல்ற மலையில கூட்டிட்டு போய், மோரியா தேசத்தில் இருக்கிற மலையில கூட்டிட்டு போய் பலி கொடு.
உன் நேசகுமாரனுமாகிய நீ.
இயேசு கிறிஸ்துவின் பலியை மனதிலே வைத்து அங்கே பேசப்படுகிற வார்த்தையாக காணப்படுகிறது. அதனால தான் என்ன சொல்லிட்டாரு மத்தேயு 17:5 இந்த வார்த்தை, இவர் என்னுடைய குமாரன் சொன்னாரு, இவர் என்னுடைய நேசகுமாரன் சொன்னாரு. இங்க ஒன்று ஆட் பண்றாரு அதோட கூட. மறுரூப மலையில அவங்க இருந்து பார்த்துட்டு கீழே இறங்கும் போது அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும், அதுக்கு முன்னாடி புரியாது.
17.
17:5.
அவர் பேசுகையில் இதோ ஒளியுள்ள ஒரு மேகம் அவர் மேல் நிழலிட்டது.
இப்போ எலியா மோசே வந்துட்டு போயிட்டாங்க. எலியா மோசே வந்துட்டு போயிட்டாங்க, யோவான் வந்துட்டு போயிட்டாரு, இயேசுநாதர் வந்துட்டு போயிட்டாரு. இப்போது ஒளியுள்ள ஒரு மேகம் காணப்படுகிறது, வெளிச்சமாக இருக்கிறது.
அவர்கள் மேல் நிழலிட்டது.
1000 ஆண்டு ஆட்சியை பற்றி சித்தரிக்கிறார் அந்த இடத்திலே. 6 நாளைக்கு பின்பு நடக்கிற சம்பவம், 6000 வருஷத்துக்கு அப்புறம் நடக்கக்கூடிய சம்பவம் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு ஒரு நாளுங்கிறது 1000 வருஷம். 7ஆம் நாளில் நடக்குது. அவருடைய முகம் சூரியனை போல் இருந்தது. ரெண்டாம் வசனம், 1-2 வசனங்கள். எப்போது அவர் சூரியனை போல் இருப்பார்? ரெண்டாம் வருகையில் சூரியனை போல் இருப்பார். சூரியனாக உதிக்கிறார். சூரிய பிரகாசம் அவர் முகத்திலே காணப்படுகிறது. இப்போ பாருங்க, அந்த ஒளியுள்ள மேகம் வந்தது. வெளிச்சமா இருக்கிற மேகம் தானே அது, வெண்மேகம் தானே.
அவர்கள் மேல் நிழலிட்டது.
அவர்கள் மேல் நிலத்திட்டது.
இவர் என்னுடைய நேசகுமாரன்,
இவர் என்னுடைய நேசகுமாரன், அதே தான் சொல்றாரு பாருங்க. இவர் என்னுடைய நேசகுமாரன்,
இவரில் பிரியமாயிருக்கிறேன்,
இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன்,
இவருக்கு செவி கொடுங்கள் என்று
இவருக்கு செவி கொடுங்கள் என்று அந்த மேகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டானது.
அந்த மேகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று.
இவர் என் நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள் என்று ஒரு சத்தம் உண்டாகிறது. அப்ப நம்ம யாருக்கு செவி கொடுக்கணும்? ஜீசஸ் தான் செவி கொடுக்கணும். சபை போதகர்களுக்கோ, சபையாருக்கோ, தலைவர்களுக்கோ, போதகமார்களுக்கோ, பாஸ்டர்மார்களுக்கோ எல்லாம் ஒருவேளை கடவுளுடைய வார்த்தை தான் சொல்லுவாங்க. ஆனா வியாக்கியானங்கிற பேர்ல தப்பு தப்பா சொல்லிட்டாங்கன்னு வையுங்க, இவருக்கு செவி கொடுங்கள். ஜீசஸ் என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்க. ஜீசஸ் சொல்றதையும் தப்பா புரிஞ்சுட்டு போதிக்கிறவன் அநேகர் உண்டு. அதனால ஜாக்கிரதையாக இருந்து அவருடைய பாதபடியில் அமர்ந்து நேசகுமாரனாம் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை யதார்த்தத்தை அவரிடத்திலே நாம் கற்றுக்கொண்டு நாம் பேசுகிறவர்களாக அல்ல, செயல்படுகிறவர்களாக இருக்க வேண்டும்ங்கிறத தான் என்ன பண்ணுறோம் இந்த இடத்துல வந்து நாம் புரிந்து கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோம் பிரியமானவர்களே. அப்படின்னா இயேசு கிறிஸ்து யாருன்னு பரிசேயர்களிடத்திலே கேட்கிறார். இயேசு கிறிஸ்துவை பற்றி ஜனங்கள் என்ன சொல்லுகிறார் என்று கேட்கிறார். நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள் என்று கேட்கும்போது சீமோன் பேதுருக்கு வெளிப்படுத்தப்பட்டது, மார்த்தாளுக்கும் வெளிப்படுத்தப்பட்டது. சீமோன் பேதுருக்கும் வெளிப்படுத்தப்பட்டது, மார்த்தாளுக்கும் வெளிப்படுத்தப்பட்டது. சீமோன் பேதுரு திருச்சபைக்கு முன்னடையாளமாகவும் மார்த்தாள் தோழி வகுப்பாருக்கு முன்னடையாளமாகவும் நாம் எடுத்துக்கொள்ளுகிறவர்களாக இருக்கலாம். அவர்கள் புரிந்து கொண்டார்கள். அந்த ரெண்டு விதமான கூட்டத்தார் மாத்திரம்தான் புரிந்து கொள்ளும். ஒன்று மணவாட்டி வகுப்பார் புரிந்து கொள்ளும், இன்னும் திரள் கூட்டம் புரிந்து கொள்ளும். மற்றவங்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு குழப்பமாகவே இருந்து கொண்டு இருக்கும் என்றுதான் பார்க்கும். அதனால் நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருந்து இந்த தேவகுமாரன் என்ற வார்த்தையை நாம் அடிப்படையில் கொண்டு இந்த பாடத்தை நாம் தொடர்ந்து தியானிக்கலாம். பிதாவாகிய யாவே கடவுள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை கொண்டு இந்த வார்த்தைகள் ஆசீர்வதிப்பாராக.